2 வாரங்கள் முன்னர் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பருக்கு உடல்நிலை சரியில்லை. சற்று மருத்துவர்கள்லாம் சிரமம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வாரம் ஆனது, எந்த தகவலும் வரவில்லை. மீண்டும் மருத்துவர்களை அணுகுகிறோம். அவர் மருத்துவர்கள் சொல்கிறார்கள், ஐயா சிரமந்தான் அப்படின்னாங்க. எப்படியான அவர் உயிர் பிழைச்சிடாதா அப்படின்னு எல்லாருக்கும் இருக்கக்கூடிய அதே கவலை. அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் எங்களை தொடர்பு கொள்கிறாங்க. உடனே ராயபுரத்தில் உள்ள குணங்குடி மஸ்தான் சாஹிப்பு தர்காவிற்கு செல்கிறோம். இந்த ராயபுரம் குணங்குடி மஸ்தான் சாஹிப் தர்கா எப்படின்னா 2 வழி உண்டு. ஒன்று அந்த பிச்சாண்டி தெரு வழியாக செல்லலாம், இல்லை என்று சொன்னால் GRT அப்படின்னு ராயபுரத்தில் ஒரு நகைக்கடை இருக்கும். அந்த நகைக்கடைக்கு அருகில் இறங்கிட்டு எதிர்த்தல பார்த்தா ராபின்சன் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கும். அங்கே மஸ்தான் கோயில் அப்படின்னு கேட்டாலும் வழியை சொல்லி விடுவார்கள். சரின்னு சொல்லி அந்த மஸ்தான் கோயிலுக்கு செல்கிறோம். அந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப் தர்காவிற்கு சென்றவுடன் அங்கே சகோதரி ரமீசா அப்படின்னு இருப்பாங்க. அவங்க தான் அதுக்கு அவங்களும் அவங்களுடைய அக்காவும் தான் அதுக்கு உரிமையாளர். அங்கே ஹக்தார் அப்படின்வாங்க. அவர்களிடம் சென்று சூழலை சொல்கிறோம். இந்த மாதிரி வீட்டில் ஒரு நண்பருக்கு உடம்பு சரியில்லை, மருத்துவர் ஒரு வாரமாகியும் எந்த ஒரு பாசிட்டிவான நியூஸையும் சொல்லலைங்க அப்படின்னோம். அப்பொழுதுதான் இப்ராஹிம் சாஹிப் அப்படின்னு சொல்லக்கூடிய மௌன அப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குணங்குடி மஸ்தான் சாஹிப் தர்காக்குள்ளே போனால் சின்ன தர்கா, நடுவிலே குணங்குடி மஸ்தான் சாஹிப் இருப்பார். அவருக்கு வலதுபுறத்திலே மௌன அப்பா. அதாவது என்னன்னா அவர் மிகுந்த ஞானம் பெற்றவர். ஒரு முறை வந்தவர்கள் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்போ குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் சும்மா இரு சொல் அற என்று சொன்னதும் மௌனத்திலே அமர்ந்து விட்டார். மௌனத்திலே அமர்ந்த மௌன அப்பாவிடம் சென்று என்னத்தை கேட்டாலும் நமக்கு நடக்கும் என்பது ஒரு அனுபவம். அங்கே என்னன்னா ஒரு பச்சை கயிறு மாதிரி தருவாங்க. அந்த கயிறை அங்கே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நினைத்து அங்கே கட்ட வேண்டும். அவ்வாறு கட்டும்போது கவனம் என்னன்னா அவங்களே எப்படி கட்டணும்னு கேட்டுருங்க. 3 நாள் பிறகு அந்த கட்டை அவங்க பிரிப்பாங்க. அது பிரிக்கும் போது எளிமையாக கழுண்டு வந்துடணும். வந்துவிட்டால் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரியாகிவிடும். எல்லாருக்கும் அவ்வாறு 3 நாள் பிறகு பிரிக்கும் போது வராது. எனவே முதலிலேயே நான் சொன்னேன் இல்லையா, அந்த சகோதரி ரமீசா அவர்கள் அல்லது அவர்கள் அக்காவை கேட்டு அதை எப்படி கட்டணும்னு கேட்டுட்டீங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க அந்த கயிறை கட்டுறது. ஏதோ ஒரு பிரார்த்தனை மனதார வேண்டிக் கொண்டு, உங்களுக்கு அது ஆரோக்கியமாக இருக்கலாம், அது ஒரு பொருளாதார உயர்வாக இருக்கலாம், வாழ்க்கையில் என்ன ஒரு நிலையாக இருந்தாலும் மனதார வேண்டிக்கிட்டு அங்கே கட்டி விடுங்கள். கட்டிவிட்டு 3 நாள் பிறகு அவங்களே பிரிச்சிருவாங்க. வாழ்க்கையிலே மிக பெரும் முன்னேற்றம் வரும். திடீர்னு ஒரு தொலைபேசி அழைப்பு வருது. அந்த எடுத்து சென்ற நண்பர் ஆரோக்கியம் மீண்டு விட்டார் என்று ஒரு தகவல். நல்ல ஆரோக்கியத்தோடு அந்த நண்பர் இருக்கிறார் இப்பொழுது. காரணம் நான் சொன்னதைப் போல மௌன அப்பாவின் கருணை. உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கையிலும் நன்மை நடக்கட்டும். எனவே தான் இந்த நேரத்திலே இந்த யூடியூபிலே இதை பதிவு செய்கிறேன். நன்றி.